Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு சிம்பிளாக நாம் செய்யக்கூடிய கத்திரிக்காய் பிரட்டல் தான் காட்ட போகிறேன். இந்த கத்திரிக்காய் பிரட்டலை நாம் ஒரு 2-3 நாளைக்கு வச்சும் சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட்டாக நல்ல சூப்பரான கத்திரிக்காவை நாம் தெரிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். அதை நீள நீள துண்டுகளாக வெட்டி உப்பையும் மஞ்சளும் போட்ட தண்ணியில் அதை போட்டு நல்லா எண்ணெய் கொதிக்கக்குள்ள தண்ணி இல்லாமல் அந்த கத்திரிக்காயை போட்டு நல்ல ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுக்க வேணும். இந்த கத்திரிக்காய் எண்ணெய் நீங்கள் கத்திரிக்காயை பொரிய முதல் இறக்குனீங்கன்னு சொன்னால் எண்ணெய் நிறைய இருக்கும். அதனால் பார்த்து பொரிச்சு எடுக்கணும். இந்த பிரட்டலுக்கு நான் தேவையான பொருட்கள் ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன் என்னென்னு சொன்னால் காஞ்ச கொச்சிக்காய், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் இதுகளை எடுத்து என்ன செய்திருக்கேன்னு சொன்னால் கிரைண்டரில் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி இது ஒரு பவுடராக எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட மிளகு 3 நாளையும் சேர்த்து அரைச்சி எடுப்போம் ஃபஸ்ட்டாக. இப்போ நாம் இந்த மசாலா தூளைத்தான் நாம் இந்த கத்தரிக்காய் பிரட்டலுக்கு போட போகிறோம். இப்போ நான் எல்லா கத்தரிக்காயையும் பொரிச்சு எடுத்துட்டேன். அடுத்ததாக இப்போ சட்டியை சூடாக்கி அதில் கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். அந்த எண்ணெய் நல்லா கொதிச்சு வரக்குள்ள, சூடாகி வரக்குள்ள கடுகு, சின்ன ஒரு கருவா, ஏலம் இதுகளை போட்டு நாம் வதக்கி எடுப்போம். அடுத்ததாக வெங்காயத்தையும் போட்டு இப்போ நாம் நல்லா வதக்குவோம். இந்த வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரக்குள்ள ரம்ப 2 துண்டையும் போட்டு அதோட நாம் நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இதுகளையும் போட்டு நல்லா வதக்கி எடுப்போம். அதோட ஒரு தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் போடுவோம். இது இப்போ நல்லா வதங்கி கொண்டு இருக்கக்குள்ள நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் கரைச்சி வச்சிருக்கிற பழப்புளியை நாம் இதில் ஊற்ற வேணும். இப்போ நீங்கள் பழப்புளி விருப்பம் இல்லாதாக்கள் கொஞ்சம் போல் விநாயகரி ஊற்றலாம், இல்லாட்டி கொஞ்சம் போல் சோயா சோஸ் ஊற்றலாம். பழப்புளி இப்போ இருக்கிறாக்கள் பழப்புளியை விடலாம். இதெல்லாம் இப்போ நல்லா வதங்கி வந்தோடனே இதில் நாம் பொரித்து வச்சிருக்கிற கத்தரிக்காயை நாம் இதில் சேர்ப்போம். இப்போ இதில் நல்லா சேர்த்துட்டு நாம் இடித்து தூளாக்கி வச்சுருக்கோம் தானே, காஞ்ச கொச்சிக்காய், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு அரைச்ச தூள், அந்த தூளையும் இதில் போட்டு நல்லா நாம் பிரட்டி எடுப்போம். இந்த டைமில் நீங்கள் உப்பையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இன்னொரு ஒரு 2 நிமிஷத்தால் இந்த கலவை நல்லா கலந்து அந்த மசாலா தூள் கலந்து எல்லாம் சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா தெரியும் எப்படி டேஸ்ட்டில் இது இருக்குன்னு சொல்லி. இதை நீங்கள் சாப்பாடுகள் எங்கேயும் தூர இடங்களுக்கு கட்டிட்டு போகிறேன்னு சொன்னாலும் இந்த கறியை வச்சு கட்டிட்டு போகலாம். ஏன்னு சொன்னால் எந்த ஒரு பழுதாக மாட்டுது, மணத்து அந்த சாப்பாடு ஃபுல்லாகவே பழுதாகிற அந்த டைப் இல்லாமல் இந்த கறியை 2 நாளைக்கு கூட நாம் வச்சு சாப்பிடலாம். ஓகே, இப்போ நாம் சூப்பரான சிம்பிளான கத்தரிக்காய் பிரட்டல் பார்த்துட்டோம். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா? Okay, bye bye.